அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சுக்கிரனின் உஜால் குஜால் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்கிறேன், உச்ச சுக்கிரனின் உஜால் அண்டு குஜால் ஆரம்பம். சார் இது என்ன மொழி சார், இது தமிழா? அது அதுக்கு என்ன அர்த்தம்? உஜால் குஜால்னு ஏதோ இஷ்டத்துக்கு சொல்கிறீங்க. ஆமாம், கலோக்கியலாக சொல்கிறப்ப தான் உங்களுக்கு புரியும். உஜால் அப்படிங்கிறப்ப இனம் புரியாத ஒரு உற்சாகம், என்ன காரணம்னே தெரியல, ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இருக்கேன், ஒரு உற்சாகமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வரும். அதனால தான் உஜால்ங்கிற. அண்டு குஜால்னாக்கா அப்படியே ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி. அது பிஃபோர் எஃபெக்ட். நீங்கள் ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது உற்சாகம். அது இருந்தால் தான் அந்த காரியத்தில் தீவிரமாக ஈடுபடுவீங்க. அதோட ரிசல்ட் வந்து குஜால், சந்தோஷம், திருப்தி, நிறைவு, நிம்மதி, சாதிச்சிட்டோம்ப்பா அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அதை தான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுக்கிரன் அப்படின்னாலே அது அழகு, கவர்ச்சி, களத்திர காரகன், that is opposite sex. Opposite செக்ஸ்னாலே ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு உற்சாகம், ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். அதுதான் ஓஷோ சொல்லுவார், மெடிடேஷனில் கடவுளை நினச்சி பக்தி, பக்தி, கர்ம அண்ட் ஞான மார்க்கமாக நீங்கள் தியானத்தில் என்ன இதை ஈடுபடுறீங்களோ அது தாம்பத்தியத்தில் முறையான வகையில் ஒரு அன்போடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுறப்ப அது கிடைக்கும் அப்படிம்பாங்க. அந்த ஒரு மெடிடேட்டிவ், அந்த அந்த ஒரு அந்த ஒரு போதம், அந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது அந்த சுக்கிரன்கிறது அதுதான் களத்திரக்காரகன்னா அழகு, கவர்ச்சிங்கிறது அங்கே இருக்கும் மெயினாக. வேற என்ன அந்த சுக்கிரனுக்கு சொல்லணும்னா சுகம், கம்ஃபர்ட் லைஃப் அண்டு வண்டி வாகனங்கள். சுகமாக போகிறதுனாலே வண்டி வாகனம், சைக்கிளில் போகிறது, டூ வீலரில் போகிறது, காரில் போகிறது வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? கார்னாலே அதில் இன்னும் கொஞ்சம் சொகுசு, சொகுசு கார், ரொம்ப மோஸ்ட் அந்த கம்ஃபர்ட்டாக அப்படியே ஃபீல் பண்ணக்கூடிய அந்த மாதிரி. இது எல்லாத்துக்கும் அந்த சுக்கிரன் தான் காரகம். அவன் இப்போ காலபுருஷ தத்துவப்படி 12வது ராசியில உச்சமாகறான். 12 அப்படின்னாலே மோட்சம்.
மோட்சம் அப்படின்னாலே எல்லா வகையிலையும் திருப்தி. எனக்கு இந்த உலக வாழ்க்கை போதும், நிம்மதி, கடவுளுக்கு நன்றின்னு போகக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து உச்சம். எல்லோருக்குமே இந்த 12 ராசிகளுக்கும் அவங்கவுங்க கர்மாவுக்கு ஏற்றபடி இந்த உச்ச சுக்கிரன் அப்படி ஒரு திருப்தியை, சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா உச்சம் பெற்ற கோள் அப்படி நல்லா பண்ணும். என்ன முறையா அனுபவிக்கிறீங்களா சந்தோஷத்தை, சுகத்தை? முறையற்ற வகையில் சந்தோஷத்தை, சுகத்தை அனுபவிக்க போறீங்களா? அது அந்த ராசியோட தன்மை, அந்த உங்க ராசி அதிபதி லக்னாதிபதிக்கு அந்த சுக்கிரன் நல்லவரா கெட்டவராங்கிறத பொறுத்தெல்லாம் கொஞ்சம் மாறுபடும். பட் உச்ச சுக்கிரன் ஆல்மோஸ்ட் எல்லோருக்குமே, ஏன்னா காலப்புருஷத்தோடு 12ஆம் ராசிங்கிறதால அதில் வர்றதால கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு திருப்தி, சந்தோஷத்தை, முக்தியை கொடுப்பார். அந்த ஒரு தன்மை இருக்கும். இது பொதுவுலேயே இந்த இப்போ வீடு வாங்குறவங்க, அது சுக்கிரன் வந்து வீடு கம்ஃபர்ட் இதுக்கும் நல்ல அப்பார்ட்மெண்ட்ஸு, பெரிய ஆளுங்க பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸை கட்டி வாடகைக்கு விடுற மாதிரி, சொகுசாக வாடகை வர்றதை வச்சுட்டு சுகமாக வாழ்கிற மாதிரி, இல்லை பெரிய லாங்கிங்கில் வீடு வாங்கணும்னு இருக்கிறவங்க வீடு வாங்கிறது, இல்லை பெரிய மெயின் பிளேஸில் மெயின் அந்த கேட்டட் கம்யூனிட்டிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துல எனக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு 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 ஃப்ளாட் ஒன்று வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கைகூடும். அவன் ஃபேவரபுளாக இருக்கான், இப்போ நல்ல தசாபுத்தி போகுதுன்னாக்கா அந்த இதை நீங்கள் அடைவீங்க. இந்த இதில் இது கொஞ்சம் நம்ம அந்த இதில் பார்த்துக்கணும். இந்த சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறார் அப்படின்னாலும் அது வக்ரம் பெறப்ப உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோவை யாரும் தவிர்க்கக்கூடாது. ஏன்னா டைரக்டாக அந்த ராசிக்கு அதை நான் ஒரு சில வீடியோலையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் அது மாதிரி டைமிங்கை போடாதீங்க. போட்டிங்கன்னா அந்த இன்ட்ரோடக்ஷனை பார்த்துட்டு போனாதான் நான் அடுத்து அந்த ராசிக்கு சொல்லக்கூடியது ஒரு உங்களுக்கு புரிதல் ஏற்படும். இப்போ உச்ச வக்ரம் அப்படிங்கிறப்ப இது நீச்ச பலனை கொடுக்கும்ன்றிருக்கேன். இப்படி அப்படி பலன்கள் நான் சொல்கிறப்ப அந்த அந்த உச்ச வக்ரமாக இருக்கிறப்ப நீச்ச பலனாக கெட்ட பலன்களாக நடக்கும், நினச்சதுக்கு மாறாக நடக்கும். அதை கவனிக்கணும். எந்த பீரியடுலேருந்து எந்த பீரியடு அதை மாதிரி இருக்கும், மீண்டும் எப்போ அது நேர்கதியில் பயணிக்கிறார், இந்த வக்ர நிவர்த்தி ஆகிறார், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த டைமிங்கில் சரி பண்ண முடியும். நீங்கள் பர்டிகுலராக அந்த ராசியில் போய் பார்த்தீங்கன்னா குழம்புவீங்க, என்ன இப்படி சொல்கிறாரு, அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டாக நெகட்டிவாக சொல்கிறாரு அப்படின்னு குழம்புவீங்க. உங்கள் லைஃப்பை வழி நடத்துறதுக்கு ஒரு ஸ்ரத்தையோடு பார்க்கணும்.
என்ன எல்லாத்தையும் பார்க்க போகிறதில்ல, அந்த இன்ட்ரடக்ஷனை பார்த்துட்டு அடுத்து இழுத்து விட்டா ரெண்டு இதில் நீங்கள் அந்த பர்டிகுலர் ராசியை பிடிச்சிருவீங்க. எல்லாத்துக்கும் ஈவனாக தான் டைமிங் கொடுப்பேன் ஒவ்வொரு ராசிக்கும், அதை பார்த்துக்கணும். இப்போ இந்த சுக்கிரன் உச்ச சுக்கிரனாவே இல்லை, அங்கே மாற்றம். உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்குன்ருக்கேன். எப்போ அப்படின்னு பார்ப்போம்னா 29/1/2025 முதல் 2/3/2025 வரைக்கும் நேர்கதியில் பயணிக்கிறார் உச்ச சுக்கிரனாக. அப்படி அபரிமிதமான நன்மைகளையோ இல்லை சில ராசிகளுக்கு கெட்டதையும் கொடுப்பார். அந்த தன்மை உங்களுக்கு இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த். ஏன்னா 29/1ன்னா அந்த பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக இருக்க, அடுத்து மார்ச்சில் 2 தேதி வரைக்கும் அந்த ஒரு 1 மந்த் நேர்கதியில் பயணிக்கிறப்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது 3/3/25 வக்ரம் பெறார். வக்ரகதியிலேயே பயணிப்பார். எது வரைக்கும் அப்படின்னா 3/3/2025 முதல் 13/4/2025 வரைக்கும். இந்த உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். நான் சொன்னதுக்கு மாறாக பலன்கள் நடக்கும். உங்களுக்கும் நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். இப்படி வந்துடும், இப்படி முடிச்சிடலான்னு நினைப்பீங்க, இப்ப சிக்கலாகும். அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மந்த்ஸ், என்ன ஒரு மாதம் 10 நாள் 12 நாள் அப்படி இருக்கும். அந்த டைம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 3/3/25 முதல் 13/4/25 வரைக்கும் நீச்ச பலனை கொடுப்பார். ஒத்து வராமல் சிக்கல்கள் வரும். அடுத்து 13/4/25க்கு அடுத்தது வக்ர நிவர்த்தி ஆயிட்டு 14/4/2025 முதல் 31/5/2025 வரைக்கும் மீண்டும் நேர்கதியில் பயணிக்கிறார். திரும்ப அந்த பலன்கள் பாசிட்டிவாக நடக்கும். அந்த வக்ர பெற போண்டி கவனமாக இருக்கணும். அது நீச்ச பலனை கொடுக்கும். 14/4/2025க்கு அப்புறம் திரும்ப நேர்கதியில் பயணிக்கிறப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள் அந்த பாசிட்டிவான இது நடக்கும். நினச்சது போலயே அனுபவிக்க முடியும். இதை கவனத்தில் வச்சுட்டா தான் நல்லது. இப்போ இந்த 12 ராசிகளுக்கும் அந்த சுக்கிரன் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து என்னென்ன மாதிரி நன்மைகள் கொடுப்பாருன்னு பார்ப்போம். இப்போது கும்ப லக்னம் அண்டு கும்பராசி என்புள்ளங்களுக்கு அந்த உச்ச சுக்கிரனின் உஜால் குஜால் பலன்கள் என்ன மாதிரி நடக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த கும்ப லக்னம் அண்டு கும்பராசி என்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது குடும்பம் தனம் வழி எதிர்பாரா மாற்றம் வரும். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். குடும்பம் தனம் வழி எதிர்பாரா மாற்றம் வரும். சார், எதிர்பாரா மாற்றம் வருங்கிறீங்க, அது நல்ல மாற்றமா கெட்ட மாற்றமாங்கிறது உங்களுடைய பேச்சு செயல்பாடுகள்லையும் அண்டு உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடக்குதாங்கிறத பொறுத்தும் இருக்கும். இருந்தாலும் அவர் பூர்வ பாக்கியாதிபதியாக வருகிறார்.
4, 9 கூடையவர். அதனால இந்த பூர்வ பாக்கியங்கள் உங்க கர்ம வினைக்கேற்ற பலன்கள் நீங்க அனுபவிக்கிற மாதிரி, அதற்கேற்றபடி உங்களுக்கு தன வருவாய் வர்றது, அதற்கேற்றபடி பேர் புகழ் கிடைக்கிறது, அதற்கேற்றபடி நீங்க பிஹேவ் பண்றது, அப்படி பேசுறது அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அதில் கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. ஏன்னா 9ஆம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறார். ஆனால் அவர் எங்கே பார்க்குறார்? 8ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ அது நெகட்டிவான இது. மற்றவங்கள்ட்ட முரண்பாடு வச்சுக்காம எல்லோரையும் பங்குதாரர்களாக கூட்டாளிகளாக மாற்றிக்கொள்ள மனநிலையில நீங்கள் பிஹேவ் பண்ணணும். ஏன்னா இந்த சுக்கிரன் பூர்வ பாக்கியாதிபதியாக வந்தாலும் அவரே பாதகாதிபதியாக வருகிறார். ரொம்ப பெருமை பீற்றிக்கொண்டு ரொம்ப ஓவராக உங்களை நினச்சிக்கிட்டு ரொம்ப சுகத்தை அனுபவிக்கணும்னு ஓவராக நீங்கள் பிஹேவ் பண்ணுறப்ப அது வந்து குடும்பத்தில் பிரச்சனை, பாதகங்கள், நீடித்த பிரச்சனைகள், துன்பங்களை கொடுக்குற மாதிரி ஆயிடும். கவனம் தேவை. ஏன்னா ராகுவும் இணைந்திருக்கிறார். அதாவது உங்க லக்னாதிபதி ராசி அதிபதி போன்றே வேலை செய்யக்கூடிய ராகுவும் இணைந்திருப்பது 2ஆம் இடத்துல. அப்போ குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும். ஏன்னா அது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். கூட யார் இருக்கார்? பாதகாதிபதி உச்சமாகிறார். அவர் பூர்வ பாக்கியாதிபதிங்கிற ஒரு வேர்டு இருக்கு, பாதகாதிபதினு இங்கே வச்சுக்கணும். ஏன்னா குடும்பத்தில் பெரிய பாதகம் வராதபடி பார்த்துக்கணும். இப்போ கிடைக்கிற அல்ப சுகத்துக்காக, ஒரு சாதாரண இதுக்காக நீங்கள் நிரந்தர சுகத்தை பெருசாக சிக்கலை வர்ற மாதிரி நீங்கள் செயல்பாடுகளை வச்சிடக்கூடாது. மரியாதை குறைவு, புகழ் குறைவு வந்துடும். ஏன்னா 2 4 அந்த 2 அதிபதிகளும் பரிவர்த்தனை ஆகிறார்கள். 2ஆம் இடத்ததிபதி 4ல் இருக்கார், 4ஆம் இடத்ததிபதி 2ல். அப்போ உங்களை அறியாமல் சுகம் கருதி நீங்கள் ஏதாவது சிக்கலில் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 2 11 கூடிய குடும்பம், தனம், லாபத்திற்குரிய அந்த குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறப்ப வித்தை, திறமை, சொத்துக்கள் வழியாலாம் பெரிய அளவுக்கு நன்மைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பாக வரும். ஏன்னா பரிவர்த்தனை பண்ணுறப்ப குருவோட வேலையை சுக்கிரனும், சுக்கிரனுடைய வேலையை குருவும் பண்ணுவார். ஆனால் குரு வக்ரம் பெற்று போயிருக்கிறதால நீங்கள் பெரிய அளவுக்கு தன லாபத்தை எதிர்பார்த்தீங்கன்னா அது கிடைக்காம போயிடும். ஜாக்கிரதை. நீங்கள் எதிர்பார்ப்பு வைக்கக்கூடாது, நல்ல ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். ஏன்னா 9ஆம் இடத்ததிபதி உச்சமாகிறதால மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா மிராக்கில் பார்க்கலாம். மறைமுகமான விஷயங்கள்லாம் வெளிப்படும். மற்றவங்களெல்லாம் கவருவீங்க, எப்படின்னே தெரியல அப்படின்னு மற்றவங்கெல்லாம் கூட்டாளிகளாக மாறுவாங்க. நீங்களும் அப்படிதான். இப்போ கெட்ட தசாபத்தி இருந்துச்சுன்னா தான் பகைச்சிருவீங்க. அதனால தான் எல்லோரையும் நட்புகளாக, கூட்டாளிகளாக, பங்குதாரர்களாக மாற்றிக்கொள்ளணும்னு சொல்லியிருக்கேன். அப்போதான், அதனால தான் குடும்பம், தனம் வழி எதிர்பாரா மாற்றம் வரும். அது நல்ல மாற்றமா அப்படிங்கிறது நீங்கள் பேசுறது, செயல்படுறதை பொறுத்தும் இருக்கு.
ஏன்னா உச்சமாக இருக்கிறதால சுகத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து உங்க கம்ஃபர்ட்டு, உங்க சுகத்துக்காக எதை வேணாலும் செய்யறதுன்னு சில பாதகமான விஷயங்களை செஞ்சிட்டீங்கன்னாக்க பேரும் கெடும், குடும்பமும் கெடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகு இருக்கிறதால நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ராகு திசையில சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில ராகு புத்தி வந்தா எதிர்பாலினர் வகையில சிக்கலை பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி, இந்த வயசு பசங்க ஏதாவது பொண்ணை இழுத்துட்டு ஓடிடுறது, பெண்ணுக்கு வந்துருந்துச்சுன்னா அது பண நகையெல்லாம் எடுத்துட்டு ஓடிடும், கம்ஃபர்ட் லைஃபுக்கு எவனையாவது அழைச்சிட்டு ஓடிடும். இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும்ன்றீங்க. இப்போ இரண்டாம் இடத்துல அப்படி சேர்க்கை வர்றதால இந்த மாதிரி எதிர்பாலினர் வகை முறையற்ற வகையில் சில சிக்கல் பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா பாதகாதிபதிங்கிறதால தான் முறையற்ற வகையில் அப்படி சிக்கல் பண்ணிட்டீங்கன்னா அவங்க உங்களை மதிக்க தான் செய்வாங்க. அதுக்காக நீங்கள் தரம் தாழ்ந்துடக்கூடாது. அளவோட பிஹேவ் பண்ணிட்டு தப்பிச்சுக்கணும். அப்படி பண்ணீங்கன்னா நல்லது. இல்லை குடும்பம் கெடுறது, பேர் கெடுறதுன்னு வந்துடும். ஏன்னா இரண்டாம் இடத்ததிபதி வக்ரம் பெற்று போயிருக்காரு. இதனால பெரிய பெரிய பிரச்சனை கிடையாது, இவங்க நல்லவங்க தான், ஏதாவது பழகுனா பிரச்சனை இல்லை, அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணுறதோ ஏதோ செய்ய வேண்டாம், மாறாக நடக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு 3, 10 கூடைய அந்த செவ்வாயும் 5ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. ஏன்னா 10ஆம் இடத்ததிபதி 5ல் இருக்கிறப்ப ஏதாவது சாதிக்கணும்னு பல முயற்சிகள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அவன் வக்ரம் பெற்று போயிருக்கான். அதை மனசில் நாம வச்சுக்கோங்க. ரொம்ப தீவிரமாக அடைந்தே தீரணும்னு பேராசையோட தீவிரமாக செயல்படுறதை கொஞ்சம் தவிர்க்கணும். ஏன்னா ரொம்ப எதிர்பார்த்து செய்கிறது மாறாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா செவ்வாயும் நீச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார், நீச்ச வீட்டை நோக்கி போகிறார். அப்போ தேவையில்லாத தொழில் வேலை ரீதியாக ஏதாவது வித்தியாசமாக முயற்சி பண்ணுறேன், ஏதாவது செய்கிறேன்னு சொல்லி பேரை கெடுத்துக்கிறது, தன வருவாயை இழந்துடுறதுங்கிற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி சனி பகவான் ஆட்சியாக இருந்தாலும் அவர் ஏழரையின் பிடியில தான் இருக்கார். அது மனசை பாதிச்சுன்னா உடம்பை பாதிக்கும், உடம்பை கெடுக்கும். ஜென்ம சனி உடம்பு வந்து கண்டங்கள், பிரச்சனைகள், பாதிப்புக்கு உருவாக்கும். அண்டு 12ஆம் இடமும் வலுக்குது. 12ஆம் இடத்துல 5, 8 குடையவன், 6 குடையவன், 7 குடையவன்லாம் இருக்கான். இங்கே விபரீத ராஜயோகம் ஏற்படணும்னா மெடிடேட் பண்ணிடணும். இல்லாட்டி தேவையற்ற விரயங்கள், பிரச்சனைகள், நீங்கள் அடமண்ட்டாக நீங்கள் ஒரு பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு பண்ணீங்கன்னா பாதகங்கள் தான் வரும். ஏன்னா பாதகாதிபதி உச்சமாகிறார். உங்கள் புத்தியில் 3, 10 கூடைய உங்கள் லக்னம் அண்ட் ராசி அதிபதி அதாவது சனி பகவானுக்கு அப்படி ஒரு ஆப்போசிட்டான கோள். சனி பகவான்னா குளிர்ச்சியான கோள், செவ்வாய் அப்படின்னா அப்படி ஒரு நெருப்பு கோள். அது புத்தியில் இருக்கிறப்ப தீவிரவாதி மாதிரி பிஹேவ் பண்ணுவீங்க. அந்த குறிக்கோளை வச்சுக்கிட்டு அதை அடைந்தே தீரணும்ன்ட்டு அதோட விளைவுகளை பார்க்காம என்ன செய்கிறோன்னு தெரியாமல் நீங்கள் அது மாதிரி செய்வீங்க. அது சிக்கலில் மாட்டிக்கும், அதோட விளைவுகள் பின்விளைவுகள் வரும்னு இருக்கேன், பாதகங்கள் வரும்னு, விரயமும் வரும். 12ஆம் இடத்துல 3 கோள்கள் இருக்கு. 7ஆம் இடத்ததிபதி, 6ஆம் இடத்ததிபதி. இப்போ மற்றவங்க வழியாக பகை, விரோதம், பிரச்சனைகள், பெரியவர்கள் வழி சிக்கல்கள், அவங்களால மன நிம்மதி சந்தோஷம் குறையிறது, அவங்க என்ன பண்ணுவாங்களோ, இதோட விளைவுகள் என்ன ஆகுமோ அப்படின்னு. ஏன்னா 5 8 குடையவன் 5ஆம் இடத்ததிபதி 12ல மறையிறப்ப சுமாரான பலன்கள், அதிர்ஷ்டம் இருக்காதுன்னு சொல்லணும். அவனே 8ஆம் இடத்ததிபதியாக போகிறதால தேவையற்ற பயங்கள், முறிவு, பிரிவு, சிக்கல்கள் வர மாதிரி ஆயிடும். அதே கும்ப லக்னம் அண்ட் கும்பராசி அன்புள்ளங்கள் நல்ல மெடிடேட் பண்ணிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா பக்காவா நிதானமாக பிஹேவ் பண்ணுவீங்க. அப்படியே விபரீத ராஜயோகமாக மாறும். பங்குதாரர்கள் வழி தொடர் நீடித்த வருமானங்கள் வரும். ஏன்னா 2ல ராகு, 8ல கேது இருக்கு. இது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். பங்குதாரர்கள் வழி முறிவு, பிரிவு, அவங்க அவங்க கலண்டு போகிற மாதிரி ஆகும். ஏன்னா 8ல அந்த கேது இருக்கிறப்ப அது மாதிரி நீங்கள் பிஹேவ் பண்ணிடுவீங்க, பேசிடுவீங்க, உங்கள் அறியாமையை வெளிப்படுத்திடுவீங்க. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதே நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா 9ஆம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறதால மிராக்கிளை பார்க்கலாம். ஏன்னா 8ல உள்ள கேதுவும் இந்த மறைமுகமான விஷயங்கள், இந்த அக்கல்ட் சயின்ஸ் அப்படிம்பாங்க, இந்த உள்ளுணர்வு சொல்லும், வருங்காலத்தையும் உரைக்கும். இப்படி நடக்கும், இந்த மாதிரி இருக்குங்கிறது உணர்வு வரும். அது மெடிடேட் பண்ணாதான் கிடைக்கும். அப்போதான் அது விபரீத ராஜயோகமாக மாறும். ஏன்னா முன்னமே தெரிஞ்சிருதா நீங்கள் அதுக்கேற்றபடி அடக்கி வாசிப்பீங்க, பேசுவீங்க. அண்டு தேவையில்லாத பகை விரோதம் வராதபடி எல்லோரையும் பங்குதாரர்களாக மாற்றிக்குவீங்க. இல்லாட்டி நீங்கள் தீவிரவாதி மாதிரி பிஹேவ் பண்ணீங்கன்னா, ஏன்னா 5ல உள்ள செவ்வாய் அப்படி பண்ண வைப்பார். பொதுவில் செவ்வாய் நேர்கதியில் பயணிச்சாலே அப்படி தீவிரவாதி மாதிரி இருப்பீங்க. வக்ரம் வர்றப்ப கொஞ்சம் மாறாக எங்கே தீவிரத்தை காட்டணுமோ அங்கே தீவிரத்தை காட்ட மாட்டீங்க. அடக்கி வாசிக்க வேண்டிய இடத்துல ஓவர் தீவிரத்தை காட்டி கெடுத்து விட்டுருவீங்க. அதனால் பின்விளைவுகள் பெரிய அளவுக்கு விரயங்கள் வரும். இப்போ நீங்கள் ஏழரையின் பிடியில தான் இருக்கீங்க. என்னதான் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதினாலும் அவர் நியாயத்திற்கு உரியவர், நீதிபதி. அதனால் உங்களுக்கும் அதே ஏழரைக்கு மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்களையே கொடுப்பார், இந்த சோதனைகளை கொடுப்பார். அதை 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 அதில் விழிப்புணர்வு வச்சுக்கணும். என்ன இந்த சூரியன், செவ்வாய், குரு இவங்களுக்கு ஏழரை அந்த வீட்டின் அதிபதியாக, அதாவது மேஷம், விருச்சிகம், சிம்மம் அண்டு கடகம் அண்டு தனுசு, மீனம், இந்த ராசிகளுக்கெல்லாம் ஏழரை வந்தால் ரொம்ப படுத்தி எடுத்துரும். உங்களுக்கு கொஞ்சம் படுத்தும், அப்படிதான். ஆனால் படுத்தும், அதை ஞாபகம் வச்சுக்கணும். தேவையற்ற விரயங்கள் பிரச்சனை வராதபடி இருக்கணும்னா முரண்பாடு வச்சுக்க வேண்டாம் யார்ட்டையும். எல்லோருக்கிட்டையும் ஒரு ஒரு அதான் பங்குதாரர்களாக மாத்துறீங்க அப்படின்ட்டு.
இது வந்து உங்கள் பேச்சில் அப்படி அந்த ஒரு தேஜஸ், அந்த பவர் வரும். அதை பாசிட்டிவாக பயன்படுத்திக்கணும். அதை பணிவா, அன்பா, மற்றவங்களை கவர்ற மாதிரி, மற்ற ஆன்மாக்களுக்கு ஒரு நல்ல எஃபெக்டை கொடுக்குற மாதிரி இருக்கணும். கெட்ட எஃபெக்டை கொடுக்குற மாதிரி இருந்துடக்கூடாது. ஏன்னா அதற்கான வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் ஒண்டி இருந்துச்சுன்னா சூப்பருங்க. ஆனால் அதோட ராகு இணைந்திருப்பது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். நல்லா தான் பேசிட்டு வருவீங்க. அதை சொல்லுவாங்கல்ல, நல்ல விருந்து படைச்சு விட்டு ஒரு துளி விஷத்தை இல்லை கெட்டதை அந்த இலையில வச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும்? அது அப்படியே டோட்டலாக அதோட எஃபெக்ட் கெட்டுரும் இல்லையா? அவ்வளோ விஷயம் நல்ல விஷயம் இருந்தாலும் அந்த துளி கெட்டது, அந்த முறிவு பிரிவு சிக்கல்களை அதை சாப்பிடவே மாட்டாங்க. சரி, அது கெட்டது இருக்குது, அதை ஒதுக்கிக்குவான், மற்றதை சாப்பிடுவோன்னு அவங்களுக்கு தோணுமா? அப்படியே மூஞ்சில் அடித்த மாதிரி தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வரும். ஏன்னா சர்ப்ப தோஷத்தில் இருக்கீங்க. அந்த கேது 8ல் இருக்கிறப்ப நீங்கள் ஒரு மற்றவங்க அவங்க முறிவு பிரிவுன்னு போயிடுவாங்க. அதோட விளைவுகள் பின் விளைவுகள் வரும். சுக்கிரன் ஒண்டி இல்லை, கேதுவும் கொடுப்ப. அப்படியே நினச்சி பயந்துக்கிட்டு என்னடா அதுன்னு குழம்பிக்கிட்டு அதை ஓவராக ஆராய்ச்சி பண்ணிட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. அப்போது அந்த நல்ல விழிப்புணர்வு வந்துடும். மேலும் இந்த சுக்கிரன் வந்து வக்ரம் பெறவார். வக்ரம் பெறப்ப நீச்ச பலனை கொடுப்பார். நீச்ச இதில் அதை நீங்கள் பார்த்துக்கணும். இன்ட்ரோடக்ஷனில் நான் சொல்லியிருப்பேன். அந்த பீரியடில் ஒண்டி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கும். நீங்கள் இப்போதைக்கு நல்ல வரவேற்பெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. வக்ரம் பெற டயத்தில் பார்த்தீங்கன்னா வரவேற்பு இருக்காது. அதுக்காக நீங்கள் உங்கள் முயற்சிகளை விட வேண்டாம். எல்லோரையும் அரவணைச்சிக்கணும். அலட்சியப்படுத்தினாலும் அவங்கள நீங்கள் கூட்டுக்கணும். சனி பகவான் தானே, நீங்கள் இறங்கிக்கணும். வேலைக்கார மாதிரி இறங்கி சரி பண்ணிக்கணும். ஏன்னா அது உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். அந்த அந்த வக்ர கதியில் பயணிக்கிற வரைக்கும் கொஞ்சம் மரியாதை குறைவு, பேரு கெடுற மாதிரி, சிக்கல் வர்ற மாதிரி அப்படி இருக்கும். எதிர்பாலினர் வகையிலையும் அந்த அந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். குடும்பத்தில் பிரச்சனை வந்துடாதபடியும், சொத்துக்கள் வழியாக எதுவும் சிக்கல் வராதபடியும் பார்த்துக்கணும். உணர்ச்சி வசப்பட்டு அப்படி இப்படி பண்ணி வாக்கு கொடுத்து தேவையில்லாத பாதகங்களை பிரச்சனைகளை வர வச்சுக்காதபடி. ஏன்னா பாதகாதிபதி நீச்ச கதியில் இருக்கிறப்ப நல்லது தானே சார் அப்படின்னா பேசுகிறப்ப சில சிக்கல் வந்துடும். அவங்க ஒழுங்காக ஒத்துழைப்பு கொடுக்கல, பெரிய அளவுக்கு தன வருவாய் வராதுன்னு நினச்சது வரும். ஒத்துழைப்பு கொடுக்காதவங்க அவங்க வழியாக நன்மைகள் வரும். அது நல்லதுன்னு விட்டுறணும். அதுக்கு சமநிலையில் இருக்க மெடிடேட் பண்ணிக்கணும். Astro Mind therapy அன்புள்ளங்கள். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கங்க. இன் அடிஷன் டு that ஒரு 10 மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காந்துக்கங்க. அப்போ தான் அந்த விழிப்புணர்வு வரும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.